ஓகேவா? தமிழுக்காக போராடுறேன், தமிழுக்காக போராடுறேன்னு நீங்க போராடி என்னத்தடா கண்டீங்க? அறவழி போராட்டம் தானடா ஆரம்பிச்சீங்க. எல்லா வகையிலும் போலீஸா இருந்து உங்களுக்கு சப்போர்ட் தானடா பண்ணணும். எந்த விஷயம்டா உங்களுக்கு வருத்தம்? 6 நாள் நீங்க போராட்டம் பண்ணும்போது கூட நாங்க அதுக்கு உறுதுணையா இருந்தோமா இல்லையா? திருவிழா மாதிரி கொண்டாடுனீங்கடா. உங்க கூட இருந்து நாங்களும் தானடா போராடணும். ஏன்டா இப்படி இந்த வன்முறை? இதுக்காக நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம், இதுக்காக அவ்வளவு போராட்டம், இதுக்காக அவ்வளவு ஆர்ப்பாட்டம். நீயும் தமிழன்னா நானும் தமிழன் தானடா. நீ தமிழ்நாட்டுக்காரன், நான் என்னடா ஆந்திராக்காரனா கேரளாக்காரனா? நானும் தமிழ்நாடு போலிஸ் தானடா. உனக்கு இருக்க உணர்வு எனக்கு இருக்காதா?
ஸ்பீடா போடுங்கப்பா. அந்த அவங்க ஸ்பீடா ஓப்பன் வச்சிருக்கீங்க.
ஏன் வன்முறை வேணாடா. அறவழி போராட்டத்துல போராட்டமே எதுக்கு உனக்கு? அதையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் நீ போராடி என்னத்த பார்க்க போற நீ? தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் யாரும் வன்முறையில ஈடுபடாதீங்க. ஒரு போலீஸா கூட நான் கேட்கல, நானும் ஒரு தமிழ் தாங்கிற முறை நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு வன்முறை விட்டுருங்க.